100 வருடங்கள் Catholic மற்றும் Vatican வரலாற்றை எடுத்து பார்க்கும்போது மிகவும் வெறுக்கப்பட்ட பாப்பரசராக பாபா பிரான்சிஸ் மாறியுள்ளார். இதை நான் மட்டும் சொல்வதில்லை, வெளிவந்த சர்வேகளும் ஆய்வுகளும் இதனை உறுதிப்படுத்துகின்றன. சமீபத்தில் பிரான்சில் Notre-Dame கிறிஸ்தவாலயத்தின் தொடக்க விழாவிற்காக அங்கு உள்ள எமானுவல் மாக்ரான் சுமார் 34 நாடுகளிலிருந்து பிரதிநிதிகளை அழைத்தார். அப்போ ரஞ்ச பாபா பிரான்சிஸை அழைத்தனர். ஆனால் அவர் அந்த அழைப்பை நிராகரித்தார். காரணம், ஏமானுவல் மாக்ரான் முஸ்லிம்களுக்கு எதிரானவர் என்று அவர் கூறினார். அதாவது ஏமானுவல் மாக்ரான் முஸ்லிம்களின் மத சுதந்திரத்திற்கு எதிரானவர் என்பதால் அவர் பிரான்சிலிருந்து விலகினார். இதனால் பிரான்சில் உள்ள அனைத்து கத்தோலிக்க பிஷப்புகள் இவருக்கு எதிராக இருக்கின்றனர். இவரை இனி பிரான்சில் அனுமதிக்க மாட்டார்கள் என்று அவர்கள் முடிவு செய்தனர். இப்போது கேரளாவில் நடக்கும் ஒரு விஷயத்தை பார்க்கலாம். கேரளாவில் உள்ள கத்தோலிக்க தேவாலயத்தில் பெரிய தகராறு நடக்கிறது. குர்பானா நடத்தும்போது எந்த பக்கம் நோக்கி நிற்க வேண்டும் என்பதில் பேச்சு பல்வேறு பதவிகளுக்கு மாற்றப்படுகிறது. ஒருவருக்கு பிறகு மற்றொருவர் வருகின்றனர். இதனால் பிஷப்புகள் மற்றும் பிராமணர்கள் ஒருவரை ஒருவர் தாக்குகிறார்கள். இது எல்லாம் டிவியில் நேரலையாக காணப்படும். பாபா பிரான்சிஸ் கூறினாலும் கேரளாவின் கத்தோலிக்கர்கள் கேட்பது இல்லை. இது கேரளாவில் மட்டுமல்ல, உலகளாவிய கத்தோலிக்க தேவாலயத்தில் பாபாவுக்கு மதிப்பை எவரும் அளிப்பதில்லை. இயேசு கிறிஸ்துவின் கீழுள்ள இடம் கத்தோலிக்க தேவாலயத்தில் பாப்பரசருக்கு வழங்கப்பட்டது. ஆனால் பாபா பிரான்சிஸ்க்கு அத்தகைய மதிப்பு இல்லை. அவர் விடுக்கும் ஆணைக்கு மதிப்பு கிடையாது. அர்ஜென்டினாவைச் சேர்ந்த இவர் தனது நாட்டில் 78% மக்கள் ஆதரவை இழந்துள்ளார். 78% என்பது மிகவும் பெரிய எண்ணிக்கை. அங்கு உள்ள கத்தோலிக்கர்கள் பாப்பரசரை இங்கு அனுமதிக்க மாட்டோம் என்று கூறுகிறார்கள். தாய்நாட்டிலேயே செல்ல முடியாத ஒரு பாபாவை பற்றி நீங்கள் கேட்டிருக்கிறீர்களா? இப்படிப்பட்டவர்தான் பாபா பிரான்சிஸ். அர்ஜென்டினாவின் பல பத்திரிகைகள் இதை தெரிவித்துள்ளன. இப்போது பிரேசிலை பற்றி பார்க்கலாம். உலகில் அதிகமான கத்தோலிக்கர்கள் உள்ள இடம் பிரேசில். அங்கு மிகவும் அறியப்படும் பாப்பரசர் பாபா பிரான்சிஸ். ஐரோப்பிய நாடுகளை பற்றி நான் கூற விரும்புகிறேன். வெளிப்படையாகவே சொல்லுகிறேன். அவரிடம் ஏறக்குறைய உள்ள கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே ஜெர்மனியில் அவரது பெயர் குறிப்பிடப்படுவதில்லை. பல கிறிஸ்தவ பாதிரிகளுடன் நான் பேசிய பிறகு இந்த விஷயத்தை சொல்கிறேன். இன்னொரு நிகழ்வை சொல்லிக் கொள்கிறேன். சமீபத்தில் பாபா பிரான்சிஸ் ட்ரம்புக்கு எதிராக வெளிவந்தார். ட்ரம்ப் கிறிஸ்தவன் அல்ல, அவர் முஸ்லிம்களுக்கு சுதந்திரம் வழங்கவில்லை, அவர்கள் அனைவரையும் நாட்டு நீதிமன்றம் மூலம் துரத்த முயற்சிக்கிறார் என்று கூறினார். அதேபோல் அவர் ஐரோப்பாவை பற்றி சொன்னதை நீங்கள் அறிவீர்கள். ஐரோப்பாவில் பல இடங்கள் காலியாக இருக்கின்றன.
அங்கு இந்த அகதி மக்களை ஏன் வழி செய்யவில்லை என்று பாபா கேட்டார். உலக நாடுகளில் பாபாவின் புகழ் இழந்துள்ளார். அவரை நேர்மறையாக மட்டும் அன்புடன் அழைத்த ஒரே நாடு இந்தியா. இந்திய அரசாங்கம் இவரது புகழின் குறைவினை அறியவில்லை. சமீபத்தில் பாபா பிரான்சிஸ் பெல்ஜியத்தில் சென்று கத்தோலிக்க கல்லூரி மாணவிகளுக்கு மிகுந்த கண்டனத்தை வெளிப்படுத்தினார். பெண்கள் ஆண்களின் நிலைகளில் சமமாக இருக்க முடியாது என்றார். கத்தோலிக்க பிஷப்பும் பாப்பரசரும் இப்படி கூறுவது ஆச்சரியம்தான். உண்மையில் கிறிஸ்தவம் ஜெண்டர் சமத்துவத்திற்கு மிகுந்த முக்கியத்துவம் அளிக்கிறது. பாபா இவ்வாறு கூறும்போது பெல்ஜியத்தில் அவர் மீண்டும் அழைக்கப்பட மாட்டார். கத்தோலிக்கர் வேட்பாளராக போட்டியிட்டாலும் கத்தோலிக்கர்கள் ஒருங்கிணைந்து ட்ரம்பை ஆதரித்தனர். ஏன் என்பதை நீங்கள் அறிவீர்கள். காரணம், ட்ரம்ப் இஸ்லாமிய தீவிரவாதத்தை துரத்த முடியும் என்பதுதான்.
காசாவில் இஸ்ரேல் செய்த தாக்குதலை தடுக்கும் என்று கூறியதால் கிறிஸ்தவர்கள் பாபா பிரான்சிஸ்க்கு எதிராக நின்றனர். இஸ்ரேல் செய்தது தவறாகும் என்று கூறியதால் கிறிஸ்தவர்கள் இவருக்கு எதிராக போர்த்தினார்கள். இதுதான் முதல் முறையாக கத்தோலிக்க பாபரசரை எதிர்க்கிறார்கள். அவர் உடல் நலத்துடன் பல பிரச்சனைகளை சந்திக்கிறார். ஆனால் பதவி விலகுவதற்கான தீர்மானம் எதுவும் இல்லை. தற்போது அவரை வெளியேற்ற பலர் முயற்சிக்கின்றனர். கத்தோலிக்க பிஷப்புகளும் ஆர்ச் பிஷப்புகளும் பாபரசருக்கு எதிராக பல அறிக்கைகள் எழுதியுள்ளனர். இது பல மொழிகளில் காணப்படுகின்றது. இவை அனைத்தையும் தொகுத்து எனது தரவுக்காக உங்களிடம் பகிர்கிறேன். இவ்வாறு மிகுந்த சிக்கல்களை சந்தித்த பாபரசர் பாபா பிரான்சிஸ் மட்டுமே.